வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பவன் கல்யாண் அவர்கள் சென்னை வந்திருந்தார்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக பாஜக ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக பவன் கல்யாண் வந்திருந்தாரு. பவன் கல்யாண் அவர்கள் டைரக்டா திமுகவை அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு. This is the land of Sanatana Dharma அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. இது சித்தர்களுடைய பூமி அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு பவன் கல்யாண். திமுக திகாலாம் இது பெரியார் பூமி அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பவன் கல்யாண் இது ஆன்மீக மண், இது சித்தர்கள் பூமி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆந்திராவில் ராமர் இல்லாத தெருவே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் பிள்ளையார் இல்லாத தெரு கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. தமிழகம் மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக மண். ஒரு சில பேர் இருக்காங்க தொடர்ச்சியாக ஹிந்து மதத்தை மட்டும் விமர்சனம் பண்றது, சனாதன தர்மத்தை மட்டும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எப்போதுமே கிறிஸ்டியானிட்டி பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க, இஸ்லாம் பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க. ஒன்லி ஹிந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணுறது, ஹிந்து மதத்தை மட்டும் விமர்சனம் பண்ணுறது தான் அவங்களுக்கு வேலை. அப்போது எங்களுக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது, நாங்கள் பிலீவ் பண்ணக்கூடிய ஒரு தர்மத்தை எதுக்காக விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய உரிமை எல்லாத்துக்கும் இருக்குது. அதை தான் இப்போ ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுக பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிச்சாரு, stalin அவர்கள் எதிர்க்கிறாரு. இந்த இவிஎம்ஐ வந்து பிளேம் பண்ணுவாங்கல்ல, இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சாங்கன்னா இவிஎம் சூப்பர் ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தேர்தலில் தோத்துட்டாங்க அப்படின்னா இவிஎம்ஐ டேம்பர் பண்ணியிருப்பாங்க, இவிஎம்ஐ கை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி பேசுவாங்க. எங்கள் ஊரில் கூட ஒரு பழமொழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல அந்த பழமொழியை சொல்லி காமிச்சிருக்காரு, தமிழ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. மாமியார் உடைச்சா மண் குடம், மருமகள் உடைச்சா பொன் குடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி அவங்க பண்ணலாம், அது ரைட்டு. நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிவெடுத்தா அது தப்பு, ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றி பேசுவாங்க திமுக அப்படின்னு பவன் கல்யாண் டைரக்டாக அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ பவன் கல்யாண் அவர்கள் தமிழகத்துக்கு அடிக்கடி வராரு. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஜனசேனா கட்சியை தமிழகத்திலே லான்ச் பண்ணுற ஐடியா பவன் கல்யாண் அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். நேற்று நடந்த நிகழ்ச்சியில் அது உறுதியாக தெரிஞ்சிருக்கு. தமிழிசை அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழிசை அவர்கள் தமிழகத்திலும் பவன் கல்யாணுக்கு வேலை உள்ளது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பவன் கல்யாண் ஜனசேனா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தரவு பிறப்பிச்சாரு. தமிழ்நாட்டுக்கு போங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறுபடை முருகன் வீடு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் சிறப்பு பூஜை செய்யுங்க, எல்லையில் போராடக்கூடிய இராணுவ வீரர்கள் நலமாக இருக்கணும், அவங்களுக்கு மேலும் ஸ்ட்ரென்த்தை வந்து கடவுள் கொடுக்கணும், பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு மேலும் ஸ்ட்ரென்த்தை கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு பூஜை பண்ணுங்க அறுபடை முருகன் வீட்டுக்கு போய் அப்படின்னு சமீபத்தில் உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு. தமிழகத்தில் ஜனசேனா கட்சி தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா தமிழகத்தில் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாக்குகளை அட்ராக்ட் பண்ண முடியும், அது பிஜேபி கூட்டணிக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பவன் கல்யாண் வந்து நினைக்கிறாரு. அதனால கூடிய விரைவாக தமிழகத்தில் ஜனசேனா பார்ட்டி அதனுடைய பிரான்ச் தொடங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அதை எது உறுதிப்படுத்துதுன்னா பவன் கல்யாணுடைய சமீபத்திய தமிழக வருகைகள், தமிழகம் குறித்த பேச்சுக்கள்லாம் உறுதிப்படுத்துது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் மோடி அவர்கள் மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி. இந்தியாவுடன் பகையை வளர்த்து இந்தியாவை எனிமியா பார்த்து பார்த்து தீங்கு விளைவிப்பது மட்டுமே பாகிஸ்தானுடைய ஒரே டார்கெட்டு. ஆனால் இந்தியாவுடைய டார்கெட் என்ன தெரியுமா? பொருளாதாரத்தை வளர்த்து வறுமையை ஒழித்து முன்னேறுவது மட்டுமே நமது குறிக்கோள் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். பவன் கல்யாண் அவர்களை பற்றி சொன்னதுனால இன்னொரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். பவன் கல்யாண் அவர்களுக்கு இந்து முன்னணி இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போதில் பவன் கல்யாண் அவர்கள் மிகச்சிறந்த முருக பக்தர், அவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்று போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்? தமிழக ஆளுநர் ரவி அவர்களுக்கு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு, அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னு சொன்னேன்ல. பவன் கல்யாண் அவர்களுக்கும் அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பவன் கல்யாண் அவர்களும் டெஃபினட்டா முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.